இப்ப இந்த கோட்டையினுடைய வரலாறை பத்தி பார்க்கலாங்க. பாலக்காடை அச்சன் அப்படிங்கிற ஒரு சிற்றரசர் ஆண்டு வராருங்க. அவரு தான் இந்த கோட்டையை ஒரு சிறிய அளவுல கட்டி ஆட்சி புரிஞ்சு வந்துட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல கோழிக்கோடு அரசு மிகப்பெரிய பேரரசாக இருந்து வந்ததுங்க. அப்ப அந்த கோழிக்கோடு அரசரின் பார்வை இந்த பாலக்காடு கோட்டையின் மீது படுதுங்க. பாலக்காடு கோட்டையை அச்சனிடம் இருந்து சண்டையிட்டு கைப்பற்றி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோழிக்கோடு அரசர் திட்டம் போட்டு வராருங்க. இந்த திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட அச்சன் ஹைதர் அலி கிட்ட 1757ஆம் ஆண்டு உதவி கேட்டு போறாருங்க. ஆனா ஹைதர் அலியோ ஏற்கனவே கேரளாவில் இருக்கிற கோட்டை எல்லாத்தையும் எப்ப நம்ம பிடிக்க போறோம், எல்லாத்தையும் எப்ப நம்மளோட கட்டுப்பாட்டில் கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டு இருந்தாருங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அச்சனுக்கு உதவி செய்யற மாதிரி செய்து கோட்டையை ஹைதர் அலி தன் வசத்துல கொண்டு வந்துடுறாருங்க. 1757 அந்த வருஷத்துல இருந்து 1790 அந்த வருஷம் வரலையும் ஹைதர் அலியின் கட்டுப்பாட்டில் தான் இந்த பாலக்காடு கோட்டை இருந்து வருதுங்க. இடையில 1768ஆம் ஆண்டு இந்த கோட்டை ஆங்கிலேயர்கள் வசமும் போகுதுங்க. ஆனாலும் அடுத்த 6 மாசத்திலேயே மறுபடியும் ஹைதர் அலி ஆங்கிலேயர்களிடம் போர் புரிந்து இந்த கோட்டையை மறுபடியும் தன் வசத்துக்கு கொண்டு வராருங்க. 1790க்கு அப்புறம் இந்த கோட்டை முழுக்க முழுக்க ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்குதுங்க. இவங்க இந்த கோட்டையை ஒரு இராணுவ மையமாகவே பயன்படுத்தி வராங்க.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இது VC Explorer, நான் வினோ. ஓகே மக்களே, கோட்டைகளை தேடிய பயணத்தில் இன்னைக்கு நாம வந்திருக்கிற இடம் தான் கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காடு கோட்டை. இந்த கோட்டையை திப்பு கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த கோட்டையில் என்னெல்லாம் இருக்கு வாங்க பார்க்கலாம்.
இந்த சார்ஜ் பண்றாங்க. நாங்க இந்த கோட்டைக்கு போயிருந்த டைம்ல காடுகள் பாதுகாப்பு குறித்து ஓவிய போட்டிகள்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க. இந்த கோட்டைக்குள்ள உள்ள போகணும்னா ஒரு ஆளுக்கு 25 ரூபா என்ட்ரி டிக்கெட் வாங்கணுங்க.
வலதுபுறம் உள்ள நுழைவாயில கடந்து வந்தோம்னா இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கிறத நம்ம பார்க்கலாங்க. இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருப்பதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த கோட்டையை விஜயநகர மன்னர்களும் ஆண்டு இருக்கிறாங்க அப்படின்றத. அதை கடந்து நம்ம வலதுபுறம் திரும்பி மறுபடியும் இடதுபுறம் போனோம் அப்படின்னா கோட்டையினோட உள்புறம் போயிடலாங்க.
இந்த இடத்துல பாருங்க, பார்க்கறதுக்கே கிணறு மாதிரி, அதாவது ஒரு பெரிய குளம் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குதுங்க. சுத்தி எவ்வளோ அழகா செடிகளெல்லாம் வளர்த்தி பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகா இருக்குதுன்னு பாருங்க. இது அந்த காலத்துல இருந்தவங்களுடைய நீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக.
மத்தியில அந்த காலத்து கட்டடம் ஒன்று இருக்குதுங்க. பார்ப்பதற்கே நல்ல பேய் பங்களா மாதிரி இருக்குது பாருங்க.
I can see you from behind. You can hear me in your mind. Run so fast as you can go. Time will catch you before you know.
இந்த கோட்டைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சிறைச்சாலை இருந்ததா சொன்னாங்க. ஆனால் நாங்களும் இந்த கோட்டையை சுற்றி சுற்றி பார்த்துட்டோமுங்க. அங்கே சிறைச்சாலை இருந்ததுக்கான ஒரு அமைப்பையே காணோம். 1900 அந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோட்டை வந்துட்டு தாலுக்கா ஆபீஸாவே மாற்றப்பட்டு இன்னைய வரலையும் அது தாலுக்கா ஆபீஸாக தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குதுங்க. நாம இதுவரை நிறைய கோட்டையை நம்ம சேனல்ல பார்த்துருப்போம். ஆனால் அந்த எல்லா கோட்டைகளையும் விட இந்த கோட்டை சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு இன்றைய வரலையும் பயன்பாட்டிலே இருந்து வருதுங்க. ஹைதர் அலி ஆட்சி செய்த காலத்துல இந்த கோட்டை மிகப்பெரிய அளவுல வலுப்படுத்தி இருக்கிறாங்க. அதனாலேயே அவரது மகனான திப்பு சுல்தான் நினைவாக இந்த கோட்டைக்கு திப்பு கோட்டை அப்படின்னு சொல்லி இன்னைய வரலையும் அழைக்கப்பட்டு வருதுங்க. ஓகே மக்களே, இன்னைக்கு பார்த்த இந்த கோட்டை உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களை தேடி வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.